ஒரு கணவர் அல்லது தந்தைக்கான எடுத்துக்காட்டு யோசேப்பை விட வேற யாரும் இருக்க முடியாது. மார்ச் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை மறையுறை சிந்தனை. மரியாவின் கணவர் யோசேப்பு நேர்மையாளர், இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாதவர். ஒரு கணவர் அல்லது தந்தைக்கான எடுத்துக்காட்டு யோசேப்பை விட வேற யாரும் இருக்க முடியாது. ஒரு குடும்பத் தலைவருக்கு நேர்மை மிக முக்கியமானது. ஏனென்றால் குடும்பத்தில் உள்ள எல்லோரும் தந்தையை பார்த்துதான் அனைத்தையும் கற்றுக்கொள்கின்றனர். இவ்வாறு எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்ற நிலை வரும்போது குடும்பத்தில் உள்ளவர்களே பாதுகாப்பாக, நேர்மையாக, மற்றவர்களின் இகழ்ச்சிக்கு உள்ளாகாமல் இருக்க வேண்டும். இங்கு யோசேப்பு எல்லாவற்றையும் தாண்டி மரியாவுக்காகவும் குழந்தை இயேசுக்காகவும் வாழ்ந்தார். இவரை போன்றே நாமும் நம் குடும்பத்திற்கு எடுத்துக்காட்டாய் வாழ முன்வருவோம்.